தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
சிலர் சொல்லலாம், இப்ப கூட அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்ல முடியல. சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு ரெண்டு ஒருத்தர் பண்ணல. இன்னைக்கு இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அது வந்து அவங்க திறமை. அது போய் மாட்டிக்கிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் பண்ண முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டம்னா நாங்க சொல்லுவோம், திறமையா ஓட்டிங்க அப்படின்னு சொல்லுவோம். மாட்டிக்கிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்துக்கு போட சொல்லக்கூடாது. இதுல யார் திருந்துறாங்க திருந்தலைங்கிறது எனக்கு கவலை இல்லை. ஆனால் என் நிச்சயமா இந்த இயக்கம் நல்லா இருக்கணும், திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து நடைபெறணும். அதுக்காக எதையும் செய்ய தயாரா இருக்கேன் உங்களுக்காக. அதனால கவலைப்பட வேண்டாம். அதை போல திராவிட மணி பேசினார், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அரசு அவரு அரசு அலுவலகம் பேசினாரு. அதனால அது என்ன தனியா கேட்டா அது என்ன நான் என்ன அரசு அலுவலகம் தான் பதில் என்ன நடக்கல அப்படின்னு சொன்னா அது வந்து நியாயமானது. இப்ப வந்து சிலர் சொல்லலாம், இப்ப கூட அதை நான் இப்ப சொன்னா சங்கடப்படுவீங்கன்னு தான் சொல்ல முடியல. சில பேர் மண் ஓட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் ரெண்டு ரெண்டு ஒருத்தர் பண்ணல. இன்னைக்கு இன்னைக்கு கூட சில பேர் செய்யறாங்க. அது வந்து அவங்க திறமை. அது போய் மாட்டிக்கிட்டா அதை நான் என்ன பண்ண முடியும்? மாவட்டம் தான் பண்ண முடியும். ஆனா உங்களுக்கு ஓட்டம்னா நாங்க சொல்லுவோம், திறமையா ஓட்டிங்க அப்படின்னு சொல்லுவோம். மாட்டிக்கிட்டு வாட்டி கிடைக்கலன்னு மாவட்ட கழகத்துக்கு போட சொல்லக்கூடாது. அவ்வளவுதான் சிம்பிளா. அதிமுக. அதனால அந்த வித்தியாசத்தை பத்தி நாம பேச வேண்டியதில்லை. ஆனால் அடுத்த முறை ராஜேந்திரன் பேசுற மாதிரி அந்த வித்தியாசம் அதிகமாக நம்ம உதயசூரிய சின்னத்திற்கு நிச்சயமா வாக்கு கிடைக்கும். அதுதான் ராஜேந்திரன் சொல்லி பண்ண முடியும். அடுத்து நாய்க்கப்பட்டி பாலகிருஷ்ணன் தாலுகா அலுவலகத்தில் போற சொன்னா, அதாவது அரசு அதிகாரிகள், அதை நான் இந்த மைக்ல சொன்னா அதுவுமே லைவ் போயிட்டு இருக்குது. நீங்க இப்ப இருக்கிறாங்க, சிக்கல் இருக்கு, பிரஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒன்று இருந்ததுன்னு சொன்னால், மாவட்ட கழக செயலாளர் என்று சொன்னால், இப்போ உறுதியாக சொல்றேன், என்றைக்கும் கழகத்தோழர் பக்கம் தான் இருக்க முடியும், அரசு அதிகாரிகள் சொல்லிக்க மாட்டேன். அதை தான் நம்முடைய கழக தலைவர் நான் முத்தமிழர் கலைஞர்லிருந்து நான் நிற்பாங்க. அது எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை அந்த எங்கேயாவது அப்படி இப்படி இருந்ததுன்னா போன் போடுங்க, நான் அந்த ஏற்பாடு நியாயமானது, முறையானது, தகுதி உள்ளது அத்தனை செய்து தர எந்த நிமிஷம் இருக்கு. அது எந்த மாறுபட்ட கருத்து கிடையாது.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.